திடீரென ஏதாவது ஒன்று நடந்து அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா, மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக பிஎல்ஓவினுடைய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திதான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. முதல் தடவையாக தெற்கு இஸ்ரேலுடைய பகுதிகளில் அவசர கால நிலை நீக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டி இருக்கிறது. சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டு இன்றோடு பதினாறாவது நாளாக இருக்கக்கூடிய தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலே என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக பெரும் கண்டனத்தை அந்த செய்தி தொடர்பாக வெளியிட்டும் இருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் தற்போது ஆட்சியை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் இயக்கம், பாலஸ்டைன் அத்தாரிட்டி என்கிற பெயர்ல தான் அவங்க ஆட்சியை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாசர் அரபாத்துடைய கையில தான் இந்த ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆஸ்லோ ஒப்பந்தத்திற்கு பிறகு, யாசர் அரபாத்துடைய மரணத்திற்கு பிறகு பொறுப்புக்கு வந்தவர் தான் மஹ்மூத் அப்பாஸ். இப்பொழுதும் அவர் தான் பொறுப்பிலே இருக்கிறார். தொண்ணூறு வயதுகளை தாண்டிய ஒரு முதியவராக இருக்கக்கூடிய நிலையில இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கினுடைய மிக முக்கியமான பல இடங்களையும் கைப்பற்றி அதை இஸ்ரேல் என்றே அறிவித்துக் கொண்டது பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை. இப்படியான ஒரு சூழல்ல தொண்ணூறு வயதுகளை தாண்டியும் அந்த பதவியை விட்டுக் கொடுத்து விட்டு செல்வதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அப்படியான சூழல்ல நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டால், ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறாரு பாலஸ்தீனத்துக்கு உள்ள பாலஸ்தீன அதிகார சபை மூலமாக. அது என்ன சட்டம் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு சொல்லி சொன்னால், திடீரென ஏதாவது ஒன்று நடந்து அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா, மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக பிஎல்ஓவினுடைய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திதான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது மஹமூத் அப்பாஸ் திடீர்னு மௌத்தாயிட்டாரு, இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னா அவருடைய துணை தலைவராக இருக்கக்கூடியவர் ஆட்சி ஆட்டோமேட்டிக்காக கையில் எடுத்துக்கிறேன்னு, வேற அதுக்கு தேர்தல் நடத்தணுமோ அப்படியான எந்த விதிமுறைகளும் கிடையாது என்று சொல்லி எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கையில் ஆட்சி போயிடக்கூடாது, இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருந்துறனு, இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்கிற அரபு நாடுகளுக்கு விசுவாசமாக இருந்துறனு, பாலஸ்தீனம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஜெருசலம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ன அநியாயத்தை அவங்க வந்து பண்ணினாலும் பரவாயில்லை, தொண்ணூறு வயதானாலும் பதவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், திடீர்னு நான் மௌத்தா போயிட்டேன்னா என் இடத்துக்கு நீ வந்துறனு அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு அல்லக்கையையே நியமிச்சிருக்கக்கூடிய நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடுமையான கண்டனத்தையும் சுயநலமான தீர்மானம் என்கிற மிக கடுமையான காட்டமான கண்டன அறிக்கைகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில இஸ்ரேலுடைய நீதிமன்றம் சில விதிமுறைகளை நியமித்து கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் வர முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில ஓப்பனாக அவங்க வந்துட முடியாது, என்னெல்லாம் இருக்குதா பாருங்க அப்படிலாம் காட்டிட முடியாது. எதை அவங்க வந்து பார்க்கிறாங்களோ எதை கண்காணிக்கிறாங்களோ அதனுடைய ஆதாரங்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய ராணுவத்தால் கண்காணிக்கப்படும், பார்க்கப்படும். அதற்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டா அவற்றை வெளியிட முடியும். குறிப்பாக இப்ப எது காசா என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல்ல இருக்குதோ அந்த பகுதிகளுக்கு அவங்க வரமாட்டாங்க. இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காசாவினுடைய பகுதிகளுக்கு தான் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அப்படி வருகிற நேரத்தில் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சார்பாக, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சார்பாக என்ன பண்றாங்கன்னா, வரக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு நாங்க இன அழிப்பு பண்ணல, நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க எந்த பிழையும் பண்ணல என்று காட்டுகிற விதமாக சில ஏற்பாடுகளையும் செய்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தயாராக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத், அதே போன்று இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட பத்திரிகைகள் இந்த செய்திகளை ஒரு முக்கியமான செய்தியாக கோடிட்டு காட்டியிருக்கின்றன. அதற்கான காரணமும் இருக்கு. என்னன்னா, பத்திரிகையாளர்களை உள்ள விட்டா உள்ள விட்டணும், அவங்க பார்த்து முடிவெடுத்துக்கிறாங்க. ஆனா இவங்க தான் கூட்டிட்டு போவாங்களாம் என்று கிண்டலாகவும் தான் அந்த செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு இஸ்ரேல் தயாரில்லை என்பது தெளிவாக தெரிந்திருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மஹமூத் அப்பாஸினுடைய ஆட்சி என்று பீற்றிக் கொள்ளக்கூடிய ஆட்சி இருக்கிற தருணத்திலேயே உள்ள புகுந்து இன்றைக்கும் நாற்பது அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழ்நிலையில காசாவுக்குள்ள ஏற்கனவே அவங்க எடுத்துக்கிட்டு போன, கொன்று எடுத்துக்கிட்டு போன ஜனாசாக்கள்ல நாற்பத்தி ஒரு ஜனாசாக்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நாற்பத்தி ஒரு ஜனாசாக்களையும் அடையாளம் காண முடியவில்லை, அடையாளம் காணாமலேயே அடக்கம் செய்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம். எனவே காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள், உயிரோடு கைது செய்யப்பட்டவர்கள், அதுக்கு பிறகு ஜனாசாவாக எடுத்துச் செல்லப்பட்டவர்கள் என்று அத்தனை பேர்களுடைய உடல்களும் கொல்லப்பட்டதற்கு பிறகு சிதைக்கப்பட்டிருக்கிறது, உருவங்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது, அவர்களுடைய உடல் உறுப்புகள் திருடப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் முன்வைத்து வருவதை நம்ம பார்க்க முடியும். அநியாயம்னா யாருமே கற்பனை பண்ணாத ஒரு அநியாயத்தை இப்படியும் மனிதர்கள் ஈடுபடுவார்களா அநியாயத்தில் என்று நினைக்கிற அளவுக்குண்டான உச்சகட்ட அநியாயங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடந்திருக்கிறது, இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய ராணுவத்துக்குள்ள ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இரண்டு வாரங்களுக்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்ல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான இழப்புகள் வந்திருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் மனித அலட்சியம் காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றது. உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு பாமையோ அல்லது ஏதோ ஒரு ஆயுதத்தை அவங்க வந்து அலட்சியமாக கையாண்டதுனால தான் இந்த அட்டாக் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சேனல் செவன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எப்படியான அழிவுகள் வந்திருக்கிறது என்பது இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் ராணுவத்துக்குள்ள ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, பாரிய அழிவு என்று ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் மாத்திரம் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான மேலதிக செய்திகள் வருகிற போது உங்களோடு நாம் அதை விவரமாக பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளோடு, காசாவில் நான்கு கைதிகளுடைய உடல்களை அடக்கம் செய்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு கூட்டு தாபனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு போனாங்க. இந்த யுத்தத்துக்குள்ள இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலியர்களும் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய உடல்களை திருப்பி ஒப்படைக்கணும் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய விதிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ளுக்குள்ள காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உடல்களை தேடிக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் தற்போது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் ஈஜிப்தினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களும் அதே போன்று செஞ்சிலுவை சங்கத்தினுடைய ஆட்களும் உடல்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி தேடக்கூடியவர்களுக்கு நான்கு பாடிகளை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. உண்மையிலே அடக்கினவன் தானே தேடி எடுக்கணும். அடக்கின குரூப் ஒரு ஒரு சாராராக இருக்கும்போது வேற யாரோ போய் அந்த பாடிகள் யுத்தம் நடந்த இடத்துல தேடுறதா இருந்தா அடையாளமே தெரியாம போயிருக்குது. அடக்கினவங்களுக்கு கூட ஓரளவுக்கு இதுவாக இருக்கலாம் என்கிற ஒரு கெஸிங் வரலாம். ஆனா யாரோ ஒருத்தர் போய் தேடினா அவங்க எந்த அடிப்படையில் பூமி எவ்வளவு தூரம் தோண்ட போறாங்க என்கிற கேள்விகள் எல்லாம் இல்லாமல் இல்லை. அப்படியான சூழல்ல தான் நான்கு பாடிகள் வந்து பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்கிறோம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் இன்றைக்கு குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த யுத்த யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது. காசாவினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய சுஜாயியா ஜங்ஷனுக்கு அருகாமையில தான் இடம்பெயர்ந்த மக்களுடைய முகாம்களுக்கு அருகாமையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் இதுவரைக்கும் யாரும் கொல்லப்பட்டதாக ஷஹீதானதாக செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் பாரிய குண்டு தாக்குதல்கள் வீசப்பட்டிருக்கிறது முகாம்களுக்கு அருகாமையிலே என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது. அகதிகளாக சென்று யுத்த நிறுத்தம் என்கிற நிலையில கொஞ்சம் அமைதியாக வாழ நினைக்கிற மக்கள் மீது கூட இப்படியான அநியாய தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நிலையில தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின் பட்டாலியனுக்கும் இடையில உச்சகட்டமான மோதல் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஜெனின் பட்டாலியன் இன்றைக்கு பாரிய இழப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ஏற்படுத்தி இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதுவரைக்கும் அவர்களுடைய செய்தி பிரகாரம் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ஜெனின் பட்டாலியன் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள். அதே நேரத்தில் ஒரு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு முதல் தடவையாக தெற்கு இஸ்ரேலுடைய பகுதிகளில் அவசர கால நிலை நீக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக வாழலாம், உங்களுக்கான அச்சுறுத்தல் இனி இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவசர கால நிலையை நீக்குவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பாக இவற்றைத்தான் நாம் பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் காசாவினுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகள்.